நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறவர் சமுதாயத்தில் பிறந்து அந்த சமுதாய மக்களில் ஒரு முன்னோடியாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்லா படித்து 10th நல்ல மார்க் எடுத்த துப்புரவு தொழிலாளியின் மகளான இந்த திவ்யா மேற்கொண்டு தொடர்ந்து படிக்க முடியல. காரணம் கேட்டால் அவங்க கண்ணில் கண்ணீர் வருங்க. இவரது தந்தை நோய்வாய்ப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போக, தாயும் அந்த வருத்தத்தில் சூசைட் அட்டம் பண்ண, அவங்களுக்கு மருத்துவ செலவுக்காக வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறதுக்காக ஒரு பாத்திர கடையில் சொற்ப காசுக்காக வேலைக்கு போய் தன் கனவுகளை தொலைச்சிட்டு நிற்கக்கூடிய இந்த திவ்யா பற்றி தான் இந்த பதிவு.
இந்த வேலைக்கு போகிறதுனால தான் அந்த 3 நேரம் சாப்பாடும் இல்லை, 3 நேரமும் சொல்கிறேன்னு சொல்ல முடியாது.
திவ்யாவுடைய டீச்சர் மூலமாக இந்த திவ்யாவை பற்றி கேள்விப்பட்டோன்னே நல்லா படித்த பொண்ணு படிக்கலையே அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணை எப்படியாவது படிக்க வைக்கணுங்கிறக்காக அவங்க அம்மாவை பார்க்குறக்காக நானும் அவங்களது ஸ்கூல் டீச்சரும் போனோம். இதுதான் திவ்யா வீடு இருக்கக்கூடிய பகுதி. இது புதுக்கோட்டை சந்தப்பேட்டை அப்படிங்கக்கூடிய பகுதியில் இருக்குது. நம்ம போகும்போது அவங்க வீட்டில் திவ்யாவும் இல்லை, திவ்யாவோட அம்மாவும் இல்லை. உடனே திவ்யாவோட அம்மா எங்கே வேலை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அங்கே போனோம். அங்கே போய் பார்த்தோன்னே நமக்கு மிகப்பெரிய ஷாக்கிங். புதுக்கோட்டை நகரப்பகுதியில் நம்மெல்லாம் மூக்கை பற்றிட்டு போகவே தயங்கக்கூடிய ஒரு சந்தில் அங்கே தேங்கி இருந்த கழிவுகளை எந்த விதமான க்ளவுஸும் இல்லாமல் கையால் அள்ளி அதை க்ளீன் பண்ணி அதை வண்டியில் ஏற்றி அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது. நம்ம வீட்டில் 2 நாள் குப்பை சேர்ந்துச்சுனாவே அதோட நாத்தம் பொறுக்க முடியாமல் நம்மளாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அந்த ஊரையே சுத்தமாக இருக்கணுங்கிறக்காக பாடுபடக்கூடிய இவங்க வறுமையில் மகளை படிக்க வைக்க முடியாமல் தன் கணவனுக்காகவும் தனக்காகவும் மருத்துவ செலவுக்காக வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறதுக்காக அவங்க மகளை படிக்க விடாமல் வேலைக்கு அனுப்பி அதில் வரக்கூடிய சொற்ப காசில் கடன் கட்டிட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள பார்க்க வந்திருக்கோன்னு தெரிஞ்சோடனே உடனே அவங்களுடைய சூப்பர்வைசர்கிட்ட சொல்லிட்டு நம்ம கூட வந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டே போய் திவ்யா வேலை பார்க்குற கடையில் திவ்யாவையும் அழைத்து கொண்டு அவங்க வீட்டுக்கு நம்ம போனோம்.
என் பேர் திவ்யா. நான் 10th வரைக்கும் படிச்சிருக்கேன். எனக்கு படிக்கணும்னு நிறைய ஆசை தான். வீட்டில் இந்த அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கவும் நிறைய கடன் வாங்கவும் அந்த வட்டி அந்த இது கட்டணும்னு சொல்லிட்டு தான் அம்மாவுக்காக நானும் இப்போ வேலைக்கு போகிறேன். பாத்திர கடையில் தான் வேலை பார்த்துட்ருக்கிறேன்.
திவ்யா வந்து ரொம்ப நல்லா படிக்கிற பிள்ளை. ஆனால் அவள் வந்து 10th public exam அப்போ அவளோட ஃபேமிலி சுச்சுவேஷன் சுத்தமாக சரியில்லை. அவள் வந்து நிறைய டைம் வந்து ஸ்கூலில் லீவ் போட்டிருந்தா. அப்போ நாங்கள் கால் பண்ணி அவங்க கிளாஸ் மிஸ் அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க. கேட்கும்போது தான் அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்க அம்மா வந்து சூசைட் அட்டம்ப்ட்டு, அவள் 10th exam எழுதும் போதுமே நிறைய பிரச்சனைகளோட தான் வந்தா. ஆனால் வந்து 10th pass பண்ணிட்டா.
விடிஞ்சா எனக்கு இங்கிலீஷ் பப்ளிக் எக்ஸாம் இருக்குது. அப்பாவுக்கு ரத்த வாந்தி எடுத்து ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே நான் வந்து எக்ஸாம் எழுதினேன். அப்படி இருந்தும் நான் பாஸ் ஆயிடுவேங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. அப்படி இருந்தும் நான் பாஸ் ஆயிட்டேன் சார். ஆனால் நான் நல்லா படிக்கணும் தான் எனக்கு ஆசை. அப்படி இருந்தும் நான் இந்த மாதிரி வீட்டில் சுச்சுவேஷன் சரியில்லாமல் அப்படி இருந்தும் வந்து படித்து எழுதிட்டேன், பாஸ் ஆயிட்டேன் சார்.
திவ்யாவோட டீச்சர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, சார் படிக்காத பிள்ளைன்னா கூட பரவாயில்ல சார், விட்டுருப்போம், வேலைக்கு போகிறாங்க சார், அவங்க குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு விட்டுக்கலாம். ஆனால் நல்லா படித்த பிள்ளை சார், இந்த பொண்ணை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவங்க அப்பாவும் அம்மாவும் மருத்துவமனையில் இருக்கும்போது, அதாவது அவங்க அப்பாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது அவங்க அப்பாவோட துணைக்கு இருந்துட்டு அங்கேருந்தே படிச்சுட்டு தான் எக்ஸாமுக்கு வந்தாங்களாம். அதாவது 10th exam முழுவதுமே Dhivya மருத்துவமனையில் தான் இருந்திருக்காங்க. அப்படி மருத்துவமனையில் அவங்களையும் பார்த்துட்டு படிச்சுக்கிட்டு எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க. திவ்யாவை ஏமா ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வச்சிருக்கீங்க?
எங்கள் வீட்டுக்காரு கொஞ்சம் உடம்பு முடியாததுனால இறந்து போயிட்டாரு. அவருக்கு கல்லீரல் மஞ்சள் காமாலை பிரச்சனையில ஒரு 4.5 லட்ச ரூபாய்க்கு மேலே அவருக்கு செலவு பண்ணி வச்சிருக்கோம். அது இப்போ திடீர்னு அவர் என்னை விட்டுட்டு இறந்து போயிட்டாரு. பாப்பாவை படிக்க வைக்க முடியாதனால பாப்பாவை கம்பல் பண்ணி வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு இருக்கோம்.
இவங்க கணவரை ட்ரீட்மெண்ட்டுக்கு தனியார்லேயும் வச்சு பார்த்துருக்காங்க, கவர்மெண்ட்லேயும் வச்சு பார்த்துருக்காங்க. ஆனால் தனியாரில் வச்சு பார்க்கும்போது 4.5 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவானதுனால அது வட்டி மேலே வட்டி அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்குதான். அதனால இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால இவங்களோட மகளை கம்பல் பண்ணி வேலைக்கு போக சொன்னாங்களாம். ஸ்கூலுக்கு போகணுன்னு ஆசை இருக்கா?
ஸ்கூலுக்கு போகணும்னு நிறைய ஆசை இருக்குது சார். இப்போ அப்பாக்காக வாங்கணும்ல கடன், அது அம்மா ஒரு ஆள் மட்டும் போய் கட்ட முடியாதுல்ல. அதனால அவங்க சொன்னாங்க, ரொம்ப கம்பல் பண்ணாங்க. நான் படிக்கிறேன்னு தான் நானும் சொன்னேன். இருந்தாலும் வீட்டில் கஷ்டமா இருக்கே, என்ன பண்ணுறது, நம்ம தானே பெரிய பிள்ளை, போய் படிச்சுட்டு போய் தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக போகிறேன் சார்.
நீ வந்து இப்போ வேலைக்கு போய் கட்டக்கூடிய பணத்தை மறுபடியும் நல்லா படித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வேலைக்கு போனதுக்கப்புறம் கூட கட்டலாம்ல?
சார் அது கட்டலாம் சார். அது வந்து இந்த கடன் வாங்கினவங்க கிட்ட சொன்னா அவங்க ஏத்துக்கணும்ல சார். என் பொண்ணு படிச்சு வந்துருவா, வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பணம் திருப்பி கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி அவங்க ஏத்துக்கணும். அவங்க அப்படி ஏத்துக்கல. எங்க அப்பாவே இறந்தாலும் நீ எனக்கு அந்த வட்டி காசு கொடுத்தே தான் ஆகணும் அப்படிங்கறதுல சொல்றாங்க சார். அந்த ஒரு காரணத்துக்காக வேலைக்கு போறேன் சார்.
நாங்கள் இதை வந்து இவன் வந்து ஒரு போலீஸ் ஆயிடுவா அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா கேட்டப்ப நான் கேட்டேன், Dhivya நீ படிக்கிறியான்னு கேட்டப்ப அவ சொன்ன ஒரே வார்த்தை, நான் இப்போ வந்தா என்னை சேர்த்துப்பாங்களா மிஸ்?
அவங்க வீட்டுக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க?
இந்த கூட்டி குப்பல்ற வேலை இப்போ நாங்கள் பார்க்குறோம்னு அந்த வேலையை தான் அவர் பார்த்தாரு.
அவங்க கவர்மெண்ட்ல பர்மனெண்ட் வேலையா இல்லை?
இல்லை, சும்மா டெம்பரவரி தான்.
நீங்கம்மா?
நானும் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஒர்க்கர். போனால் சம்பளம், இல்லைன்னா இல்லை.
ஓகே, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் ஒரு நாளைக்கு கிடைக்கும்?
ஒரு நாள் வந்து 425 ரூபா.
ம்.
12 மொத்த சம்பளம் 12,000 ரூபா. இந்த 12,000 ரூபா சம்பளம் போனாதான் அந்த சில 30 நாளும் எங்களால் வேலை பார்க்க முடியாது. சில அந்த மாசத்துல ஒரு எப்படியும் ஒரு வாரம் லீவ் போட்டுருவோம். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி முடியாமல் வந்துடும், உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
நம்மளுடைய கழிவுகளை நாமளே வந்து தொடமாட்டோம். பிறருடைய கழிவுகளை எடுத்து சுத்தம் பண்ணக்கூடிய இவங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் வேலை பார்க்கறதுனால சொற்பமே தான் அவங்களுக்கான வருமானம். அவங்களால சரியாக கரெக்டான 30 நாள் வேலைக்கு போக முடியாதனால ஒரு 7,000 ரூபா 8,000 ரூபாய்க்குள்ள தான் அவங்களுக்கு வரும். அதனால இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால இவங்களோட மகளை கம்பல் பண்ணி வேலைக்கு போக சொன்னாங்களாம்.
நான் சம்பாதிக்கிறது சாப்பாடு செலவுக்கே பத்தலை.
இதை வச்சுட்டு நான் இவங்களுக்கு இன்னும் நான் படிக்கணும், படிக்க வச்சா நல்லது கெட்டது பண்ணணும், இவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்றதா இருந்தா அதுக்கு நான் பண்ணணும், சேஃப்டி பண்ணணும், எதுவுமே இல்லை. என்னை நடு தெருவில் தான் என்னை பாட்டிட்டு போயிருக்காரு. நான் கல்யாணம் பண்ணி 18 வருஷமும் நல்ல வாழ்க்கை நான் வாழ்ந்ததே இல்லை. கஷ்டம் கஷ்டம். அப்பையிலேருந்து இந்த வேலை தான் நான் பார்த்தேன் இது வரைக்கும். இனிமே அப்பா அவருக்காக உழைச்சேன், இனிமேல் அந்த வட்டிக்காரவங்களுக்கும் பிள்ளைங்களுக்காக நான் உழைக்கணும்.
இவங்களோட வறுமையின் காரணமாக திவ்யாவோட படிப்பு மட்டும் பறி போகலங்க, திவ்யாவோட வாழ்க்கையே பறிபோக இருந்தது. அதை எப்படி Dhivya ஹேண்டில் பண்ணாங்கிறதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் இறக்க போகிற சமயத்தில் ஒரு நல்ல இடம் வந்து மாப்பிள்ளை வந்துச்சு. சரி, அவர் இருக்கையிலே
10வது படிக்கிற பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண பார்த்தீங்க.
ஏன்னா அப்போ எங்களோட பிரச்சனை சூழ்நிலை சரியில்லை. அவரும் எங்களை விட்டுட்டு போயிட்டா. இந்த கட்டாயத்துல 2 பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு என்னால் வாழ முடியாது இந்த சமுதாயத்தில். அதனால ஒரு நல்லன் வரையிலே சரி கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணோம்.
Dhivya அதை பற்றி தெரிஞ்சோன்னு பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு அவங்க அம்மா கடைக்கு போன நேரத்தில் மாப்பிள்ளையோட வீட்டுக்கே ஃபோன் பண்ணி, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் தொடர்ந்து படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், என்னை கம்பல் பண்ணிங்கன்னா நானே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் போலீஸில் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த மாதிரி இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்காக என்னை அடிச்சாங்க சார். அந்த ஒரு இது இப்போ எனக்கு வந்து இந்த முதுகு பின்னாடி அந்த எலும்பு கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போய் பார்த்தோம். அவங்க வேலைக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேலைக்கு போகக்கூடாதுன்னா வீட்டுக்கு பணம் வரணுமே, வீட்டில் இருந்தால் அந்த பணம் வராதே. அதுக்காக தான் சார் இந்த வேலைக்கு திருப்பி அந்த ரெஸ்ட் ஒரு நாள் கூட அந்த வீட்டில் இருக்காம அந்த ரெஸ்ட் எடுக்காம திருப்பி அதே வேலைக்கே போகிறோம். ஒரு நாள் உட்காரக்கூடாது சார், நின்றுக்கிட்டே தான் சார் வேலை பார்க்கணும். அதனாலே முடிஞ்ச அளவுக்கு வலி வரும், முதுகு வலி.
நான் அப்போ கோவத்துல அவங்க அப்பா விட்டுட்டு போன ஒரு கோவத்துல அவனும் நம்மள விட்டுட்டு போயிட்டாப்ல. என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அன்னையில இருந்து இது நாள் பொழுது இன்னும் கஷ்டத்தோட தான் என் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இங்க கஷ்டப்பட்டாது இங்க என் வீட்டுல கஷ்டப்படுறது போற வீட்டுல கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு ஒரு வரன் வந்துச்சு. சரி, அவங்க அப்பா இருக்கையிலே கல்யாணம் பண்ணி கொடுப்போம்னு நினைச்சு வந்துச்சு. கடவுளா பார்த்து கொடுத்தன்னு வரான் அப்படின்னு நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இந்த வாழ்க்கையை நீயே உன் தலையில நீயே மண் அள்ளி போட்டுக்கிட்டியே, உன் அப்பனும் இல்லை, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கோபத்துல அடிச்சிட்டேன்.
ஃபோன் பண்ணி சொல்லிருச்சு.
தான் செய்த தப்பு என்னன்னு எனக்கு தெரியும் சார், இருந்தாலும் என் பொண்ணாவது நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் 15 வயசு முடியாத நிலையிலேயே அந்த பொண்ணுக்கு யாராவது கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அங்கே போய் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என் பொண்ணு படிக்கணுங்கிற ஒரே பிடிவாதத்தில் இருந்ததுனால தான் இன்றைக்கி அவள் ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வரப்போறான்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் கண்டிப்பாக நான் செய்த தப்பு தானே எனக்கு உணர்ந்துட்டேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, உங்களை இப்போ படிக்க வச்சா படிப்பீங்களா?
படிக்கணும்னு நிறைய ஆசை தான் சார். படிக்க வச்சா படிப்பேன் சார்.
உங்களுக்கான படிப்புக்கான செலவெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் நல்லா படித்தா மட்டும் போதும், படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணும், உங்கள் குடும்பத்தோட நிலையை மாற்றணும். நீங்கள் பண்ணிடுவீங்களா?
கண்டிப்பாக சார்.
திவ்யாவுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றணும் அப்படிங்கிறக்காக நாம் என்ன முடிவு பண்ணிக்கணும், திவ்யாவை தொடர்ந்து படிக்க வைக்கிறதுக்கான அனைத்து உதவிகளும் செய்து கொடுத்து அவங்கள படிக்க வைக்கிறதுக்காகவும் அவங்களோட கடனை தீர்த்து வைக்கிறதுக்கான முடிவு பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ +1 +2 போகணும்னு நினைக்கிறீங்களா? பாலிடெக்னிக் இல்லை வந்து இன்ஜினியரிங் இந்த மாதிரி போகலான்னு நினைக்கிறீங்களா? ITI போகலான்னு நினைக்கிறீங்களா?
என்னன்னு சொல்லுங்கள், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கலாம்.
இந்த மாதிரி ஐடிஐ, பாலிடெக்னிக்கல் இந்த மாதிரி போகலாம்.
பொண்ணு ஆசை. ஓகே. மேற்கொண்டு படிக்கணும்னு திவ்யா ஆசைப்பட்ட மாதிரி படிக்க வைக்கிறதுக்கு பாலிடெக்னிக் கல்லூரியில் திவ்யாவுக்கு அட்மிஷன் போட்டாச்சு.
இதான் வந்து செந்தூரான் பாலிடெக்னிக் கல்லூரி. இவங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இங்கே அட்மிஷன் போடுறோம். 20,000 ரூபா சம்பளத்தோட இவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. 3 வருடம் கழிஞ்சதுக்கு பிறகு மினிமம் 20,000 சேலரியில் உங்களுக்கு வேலைக்கான ஏற்பாடையும் கல்லூரியே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீ சந்தோஷம் தானே? அவங்க எந்த அளவுக்கு ஃபீஸ் சொன்னாலும் சரி அதை கட்டி கொடுத்துடலான்னு இருக்கோம்.
பொருளாதாரத்தை நலிவடைஞ்சு படிக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. அவங்களுக்கு இம்மீடியட்டாக 10th முடிஞ்ச உடனே 3 வருஷத்தில் வேலைன்னா எங்ககிட்ட எத்தனை பேர்னாலும் சிபாரிசு பண்ணுங்க. அத்தனை பேருக்கும் எங்கள் மேனேஜ்மெண்ட் சார்பாக என்ன கல்வி உதவி அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்து அவங்கள படிக்க வச்சு 3 வருஷம் முடிஞ்ச உடனே நாங்கள் 100% அத்தனை பேருக்குமே டிவிஎஸ் போன்ற MNC கம்பெனியில் வேலையை உறுதி செஞ்சு கொடுக்குறோம்.
தனக்குன்னு உள்ள கனவுகளை துடைச்சிட்டு தாய் தந்தைக்காக வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக தன்னுடைய படிப்பை தியாகம் செய்த இந்த திவ்யாவுக்காக நீங்கள் உதவுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பொண்ணுடைய வாழ்க்கையில் அவங்க குடும்பத்தில் மறுமலர்ச்சி ஏற்படும். அப்படி மறுமலர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா இந்த பொண்ணு நல்லா படித்து அவங்களுடைய வாழ்க்கை நல்லாகிறது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் உள்ள மக்கள், அதாவது இந்த குறவர் சமுதாயத்தில் உள்ளவங்களுடைய வாழ்க்கையை முன்னேறதுக்கு ஒரு காரணமாகவும் இருப்பாங்க. இது போன்ற சமுதாயத்தில் உள்ளவங்களை நம்மளை போல உள்ளவங்களாம் அவங்கள தூக்கி விட்டா அவங்க வாழ்க்கையில் நல்லா வர்றது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சமுதாயத்தோடைய முன்னேற்றத்துக்கு அவங்க காரணமாக இருப்பாங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த பொண்ணுக்கு பண்ணுங்க.
திவ்யாவை கூட்டு வந்து இங்கே கரூர் வைசியா பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்.
திவ்யாவுக்கு உதவணும்னு நினைக்கிறவங்க உதவுறதுக்காக திவ்யா பேரில் அவங்க வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கரூர் வைசியா பேங்க்ல அவங்க பேரில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கான பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அவங்க அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் செலுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான ஜிபே நம்பர் ஒன்று கொடுக்குறேன். அதுவும் அவங்க அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ண நம்பர் தான். அதற்கு நீங்கள் உதவி பண்ணாலும் அதுவும் நேரடியாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கே போயிடும். உங்களுடைய உதவிகள் அனைத்துமே அவங்களுக்கு நேரடியாக போய் சேர்றதுக்காக தான் இந்த அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்கோம்.
ஊரில் உள்ளவங்களுடைய எல்லாருடைய கழிவுகளையும் எடுக்கக்கூடிய இவங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடி பயங்கரமான ஸ்மெல்லு. இந்த வீட்டுக்குள்ளேயே அதை அடிக்குது. இப்போ லைட்டாக மழை பெஞ்சிச்சு, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. இருந்தும் இந்த வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இது எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போய் 30 நாளும் நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும் டீச்சர். ஆனால் அதையும் அந்த 30 நாள் நான் வீட்டுக்குள்ளே இருக்கையிலையும் அந்த 30 நாளும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். வெளியிலையும் போக விடாம யாரும் கொடுத்து உதவுறதுக்கு ஆள் இல்லாம இந்த 30 நாளும் சாப்பாடுக்கு பிள்ளைங்களை வச்சுட்டு சில டைம் பசியோடவே நாங்கள் படுத்திருக்கோம். யாரும் உதவுறதுக்கு ஆள் இல்லை. நான் வீட்டை விட்டு வெளியில போனாலும் இந்த வேலை பார்த்துட்டு ஏதோ ஒரு பாத்ரூம் கழுவ சொன்னாலும் கழுவுவேன். இந்த பிளாஸ்டிக் பொறக்கி வித்துட்டு காசோட தான் வீட்டுக்கு வருவேன். அதில் கூட நாங்கள் சாப்பாட்டுக்கு வச்சுக்குவோம். அப்படி இருக்கிற நிலமையில வீட்டை விட்டு வெளியில போக கூட முடியாத நிலைமையில தான் நான் இருந்தேன். இந்த வீடை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கம்பளி பூச்சி, அட்டைப்பூச்சி, மழை, இந்த வெயில், அதில் தான் வேலை பார்த்துட்டு வந்து படுக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்ட டீச்சர்னா கஷ்டப்பட்டு கேட்ட இடத்துல எல்லாம் காசு கிடைக்கல. அந்த படுதா போடுறதுக்கு கூட 3000 ரூபா கடன். ஒரு ஒரு இடத்துலயே ஒரு ஒரு ஆள்கிட்டயும் 1000 ரூபா 1000 ரூபா வாங்கி தான் அந்த படுதா போட்டேன். இந்த காத்துல அதுவும் பிச்சுக்கிட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த மழையிலையும் வெயிலையும் தான் நான் இந்த வீட்டில் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலைக்கு போக ஆரம்பிச்சதுனால தான் கடன் கேட்குற இடத்துல கூட கடனை கொடுத்தாங்க. சரி வேலைக்கு போகுது, அப்போ நம்மளுக்கு கட்டிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிதான் 10,000 ரூபா 10,000 ரூபா ஒரு ஒரு இடத்துல 3 இடத்துல வாங்கி கடன் வாங்கி இந்த வீட்டுக்கு கூட கடன் வாங்கி தான் நான் அந்த கூரையை மேய்ஞ்சேன்.
நம்மளை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு சேரை கூட பக்கத்து வீட்டில் போய் வாங்குறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு சேர் கூட நல்ல சேர் இல்லை. அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடன் வந்து மிகப்பெரிய சுமை இவங்களுக்கு. கடன் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அப்பா முடியாமல் இருக்கையிலையும் கடன் வாங்கினீங்கல்ல கட்டுங்க, வட்டியை கட்டியே ஆகணும் அப்படின்னு கம்பல்சரி இவங்களை கட்ட சொல்லியிருக்காங்க. அதே இவங்களுக்கு மிகப்பெரிய பாரமாக போயிருக்கு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியாமல் இவங்க விபரீதமான முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் அவர் கடந்து இன்னைக்கு இவங்க வீடு பார்த்திங்கன்னா இப்போ அந்த வீடு கூரை வந்து மேய்ஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.
எனக்கு அப்படின்னு கடன் பார்த்தா 6 லட்ச ரூபா இருக்குங்க சார். 6 லட்ச ரூபா இருக்குது. அதுக்கு நான் வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். என்னால் அது கட்ட முடியல. பாப்பாவை கம்பல் பண்ணி தான் நான் வேலைக்கு அனுப்பி விட்டுருக்கேன். இப்போ நீங்கள் டீச்சர் வந்து என்னை படிக்கிற பிள்ளைய ஏன் இது பண்ணுறீங்க, அதனால நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறதுனால நான் பாப்பா படிக்க வைக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னோட கடனை நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கட்டலான்னு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.